பேரிச்சம்பழம் போட்டு செய்ய போகிறோம்.
இப்பொழுது நாங்கள் மோதகம் அல்லது கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி அரிசி மா, இதோடு நீங்கள் சிறிது அவித்த கோதுமை மாவும் சேர்த்தால் அந்த மோதகத்துக்கு பிடிப்பதற்கு சோகமாக இருக்கும். இந்த மாதிரி குழைத்தெடுத்த அரிசி மா. அடுத்ததாக சீனி. சீனி நீங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சீனி அல்லது வெல்லம். வெல்லத்தை அடித்து தூளாக்கினால் தூளாக்கித்தான் சேர்க்க வேண்டும். அடுத்ததாக தேவையானது தேங்காய் பூ. பாருங்கள், தேங்காய் பூ. அடுத்து பயறு, பாசி பயறு வறுத்தது, வறுத்து கோது உடைக்கப்பட்டது. அப்போ மோதகத்துக்கு நல்ல சுவையாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இந்த மோதகத்துக்கு முதல் முறையாக இந்த பேரிச்சம்பழமும் சேர்க்க போகின்றோம். பேரிச்சம்பழத்தை நீங்கள் என்ன செய்ய வேணுமென்றால் சின்ன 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 சிறு சிறு துண்டுகளாக அதை நீங்கள் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி நல்ல இன்னும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழமும் கடைகளில் இருக்கின்றன. இது கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம். கொட்டை நீக்காத பேரிச்சம்பழம்டா கொட்டையை எடுத்து போட்டு நீங்கள் வந்து இந்த பேரிச்சம்பழத்தை நல்ல சிறு துண்டுகளாக இப்படி வெட்டி இந்த மோதகத்தின் உள்ளுடனுக்கு சேர்க்க வேண்டும். சேர்க்கும் பொழுது சுவை நல்லா அதிகமாக இருக்கும். இது எங்களுடைய எண்ணத்தில் தான் தோன்றினது. இந்த பேரிச்சம்பழத்தை போட்டு பார்க்கலாம் என்று போட்டு பார்க்க போகின்றோம். வறுத்த பயத்தம் பருப்பு இந்த கடைகளில் நீங்கள் வாங்கலாம். ரோஸ்டட் மூங் டால் என்று இருக்குது. இதில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு மோதகம் அல்லது கொழுக்கட்டை செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு லேசாக சிறிதளவு உப்பு போட்டு முதல்ல தண்ணி அதுக்குள்ளே விட்டு அவிய வையுங்க. பயத்தை சுப்பரவாக கழுவி இந்த மாதிரி அடுப்பில் வைத்து அடுப்பை பற்ற வைத்து அதுக்கு போதிய அளவு தண்ணீர் விட்டு அவிய வையுங்கள். சிறிதளவு உப்பு சேருங்கள். இந்த மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அவிய விடுங்கள். இந்த வெல்லத்தை சர்க்கரையை நீங்கள் இந்த மாதிரி தூளாக அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் கற்கண்டு கூட போடுவார்கள். அதையும் கற்கண்டும் நீங்கள் தூளாக்கி போடும் பொழுது கொழுக்கட்டைக்கு நல்ல சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல தூளாக அடித்து எடுத்துக்கொள்ளுங்கள்.
மாவை நன்றாக கைகளில் இந்த மாதிரி உருட்டி நல்லா பிசைந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி மாவு வந்து நன்கு பிசைந்து எடுக்கும் பொழுது தான் அந்த கொழுக்கட்டைக்கு பிடிக்க நல்ல இலகுவாக இருக்கும். நன்றாக தண்ணி வற்றி வறண்டு அவிந்த பிறகு அதற்குள்ளே இந்த சர்க்கரையை நீங்கள் போடுங்கள். தூளாக அடித்து வைச்சிருக்கிற சர்க்கரையை அளவாக போட்டு அதை நீங்கள் கொண்டு பொழுது சூட்டோடு அந்த சர்க்கரை இலக கொஞ்சம் தண்ணித்தன்மையாக வரும். திரும்ப ஆறும் பொழுது அது தண்ணித்தன்மை இல்லாமல் போடும். தண்ணித்தன்மை இல்லாவிட்டால் தான் மோதகத்துக்கு உள்ளுடன் வைக்கும் பொழுது சுகமாக இருக்கும். இதற்குள்ளே இந்த சர்க்கரையை போட்டு நீங்கள் கிண்டி போட்டு அதற்கு பிறகு பேரிச்சம்பழத்தை போட்டுக்கொள்ளுங்கள். பேரிச்சம்பழத்தை போட்டுவிட்டு அதன் பிறகு தேங்காய் பூவையும் போட்டு நீங்கள் தேங்காய் இந்த பக்கெட்டில் வரக்கூடிய தேங்காய் பூவும் போடலாம், அல்லது தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக வேண்டி திருவியும் போடலாம். இப்பொழுது தேங்காய் பூவையும் போட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்ன ஒரு அளவுக்கு தான் செய்கின்றோம். அதால் நான் அளவுகள் பெருசாக சொல்லவில்லை. இறுதியாக என்னென்ன அளவில் போட்டோம் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பூவையும் போட்டு நன்கு பிரட்டி நன்றாக வரட்டி எடுக்க வேண்டும். இதை நல்ல வாசனையாக இருக்கின்றது. பயறு நல்ல வாசனை. பிரட்டி எடுக்கும் பொழுது கொழுக்கட்டை உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி நீங்கள் மென்மையாக இந்த உள்ளுடனே பிரட்டி பிரட்டி எடுக்கும் பொழுது அந்த பயறு அளவாக கரைந்து வந்துவிடும். கரைந்தென்றால் அந்த கொஞ்சம் நசுங்கி வெடித்த பயறு இன்னும் நல்ல நல்ல வெடித்து நல்ல இந்த உள்ளுடனுக்கு சுவையாக இருக்கத்தக்கதாக வந்துவிடும். அதுக்கு பிறகுதான் நீங்கள் மாவை கொழுக்கட்டைக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சு இந்த உள்ளுடனே வைத்து திரும்ப ஆவியில் நீராவியில் அவிய வைத்து எடுத்தால் கொழுக்கட்டை சுவையான கொழுக்கட்டை. உங்களுக்கும் பார்க்கும் பொழுது வாய் ஊறுகின்றதா? செய்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள்.
இப்படி ஒரு அவிக்கக்கூடியதான ஒரு தட்டொன்று எடுங்கள். அந்த தட்டுக்குள்ளே நீங்கள் இடியப்பம் வைக்கிற அந்த இடியப்ப தட்டில் வந்து வரிசையாக வையுங்கள். ஒரு 3 நாள் அந்த மாதிரி வைத்து விட்டு இந்த மோதகங்களை எடுத்து அதுக்குள்ளே ஒரு தட்டில் 2 3 2 வைக்கலாம், 3 வைக்கலாம். இந்த மாதிரி வைக்க வேண்டும். அப்போ தான் நீர் பிடிக்காமல் நன்றாக அவியும். இப்படி அடுக்குங்க. அடுக்கி அடுப்பில் வைத்து இது நாங்கள் இடியப்பம் வைக்கிற பானைக்கு உரியது. இங்கே வாங்கலாம். இப்படி அடுக்கி போட்டு அவிய விடவும். அவித்திறக்கிய மோதகம் இந்த மாதிரி சிவந்து வரும் அரிசி மாவு மோதகம். அருமையான மோதகம். உலகத்திலேயே முதல் முதலாக பேரிச்சம்பழமும் கலந்து உள்ளுடன் வைத்த மோதகம் கொழுக்கட்டை. ரசித்து ருசித்து சாப்பிட்டு பாருங்கள். மிக மிக அருமையான ருசியாக இருக்கின்றது. பாருங்கள் மோதகம் எப்படி இருக்கின்றது என்று, உள்ளுக்கெல்லாம் என்ன மாதிரி இருக்கின்றது பார்ப்போம். அருமையான மோதகம் பாருங்கள். ஆவி பறந்த மோதகம். கொஞ்சம் ஆனால் ஆவி பறக்க பறக்க சுட சுடவும் சாப்பிடலாம், ஆற வைத்தும் சாப்பிடலாம், இன்றைக்கும் சாப்பிடலாம், மாலை வேளையிலும் சாப்பிடலாம். இப்போ அவித்து விட்டு மாலை வேளையிலும் சாப்பிடக்கூடியதாக இருக்கும் மோதகம்.
நல்ல ருசியாக இருக்கு. அதுவும் பேரிச்சம்பழம் சேர்ந்தது இன்னும் ருசி கூட்டுது. நல்லா இருக்குங்க. பார்க்குற ஆட்கள் அனைவரும் எங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அருமையான மோதகம் பேரிச்சம்பழம் உள்ளுக்கு வைத்தது. அது மிகவும் சுவையாக இருக்கின்றது. அருமையான பேரிச்சம்பழம் கலந்த கொழுக்கட்டை மோதகம் செய்து சாப்பிடுங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள்.